மத்திய அரசை கடுமையாக சாடிய இபிஎஸ், வாடகை கட்டடங்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கும் மத்திய அரசின் முடிவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். கொரோனா பெருந்தொற்றில் ஏற்பட்ட சரிவிலிருந்து வணிகர்கள் மீண்டு வரும் நிலையில், வாடகை கட்டடங்களுக்கு ஜிஎஸ்டி எனும் பெரும் சுமையை மத்திய அரசு ஏற்றுகிறது என கடுமையாக சாடினார். மேலும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் என கூறினார். நான்கு மாவட்டங்களில் சூறாவளி எச்சரிக்கை. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் நாளை சூறாவளி வீசும் என்று ஐஎம்டி எச்சரித்துள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு மாவட்டங்களிலும் இன்று அதிகபட்சமாக மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும், கடலூர், விழுப்புரம், நாகை, மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்காலில் பலத்த தரைக்காற்று வீசும் எனவும் வார்னிங் கொடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் அண்ணாமலை. சட்டம் ஒழுங்கை காக்க முடியாத திமுக அரசால் மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். பல்லடத்தில் தாய், தந்தை, மகன் கொலையுற்ற செய்தியறிந்து வேதனையடைந்ததாக கூறிய அவர், கடந்த ஆண்டும் பல்லடத்தில் இதேபோன்று சம்பவம் நடந்ததை நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்து மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும்படியும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுமையில் அசத்தும் இந்திய ரயில்வே. நாட்டின் முதல் ஹைட்ரஜனில் இயங்கும் ரயிலை இந்திய ரயில்வே விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த ரயிலின் சோதனை ஓட்டம் விரைவில் ஹரியானாவின் ஜிந்த் மற்றும் சோனிபட் ரயில் நிலையங்களுக்கு இடையே நடத்தப்பட உள்ளது. இன்னும் பெயரிடப்படாத இந்த ரயிலில் எட்டு பெட்டிகளில் மொத்தம் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு பேர் பயணிக்க முடியும். தற்போது சென்னையில் உள்ள ஐசிஎஃப் மையத்தில் ரயிலின் உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எக்ஸ் மினிஸ்டருக்கு செக் வைத்த high court. Ex minister M R Vijayabaskar மீதான வழக்கை ரத்து செய்ய ஐகோர்ட் மறுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலின்போது அதிமுகவினர் பரிசுப் பொருள் விநியோகிப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் சோதனை செய்ய வந்த தேர்தல் அதிகாரியை மிரட்டியதாக வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை ஐகோர்ட் தள்ளுபடி செய்துள்ளது. இது அவருக்கு சிக்கலாக மாறியுள்ளது.